Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து எப்படியோ கார்த்தியை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக Karthik குடிக்கிற யூஸில் மட்டும் ஒரு பொருளை வந்து கலந்துடுறாங்க. ஆனால் யூஸை மாதிரி ரேவதி குடிச்சதால அவங்க தான் தள்ளாடிக்கிட்டே இருக்காங்க. உடனே Karthik ரூமில் ரேவதியை படுக்க வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோன்னா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகி இருக்கு. ஒரு வேளை தனக்கு Karthi தான் எப்படி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருப்பாரோ அப்படின்னுட்டு கார்த்தியை தப்பா நினைச்சு ரேவதி கார்த்தியை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. Karthi எவ்வளவு சொல்லியும் நம்பாம. அப்போதான் நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட் வந்து, நான் தாண்டி உனக்கு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ண, உன் ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ கூச்சப்பட்டாரு தெரியுமா, இந்த காலத்துல இப்படி ஒரு ஹஸ்பண்டா, எல்லாரும் தனக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற காலத்துல உன் நிழலை கூட தொடாம எல்லாமே என்னத்தான் பண்ண சொன்னாரு, சொல்ல போனா உன் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நல்ல ஜென்டில்மேன் அப்படின்னு பாராட்டிட்டு போனதும் அப்போதான் ரேவதிக்கு Karthik மேல சின்னதா ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது. இங்க பாரு, இந்த விஷயத்துக்காகலாம் நான் உன்னை ஏட்டு பண்ண மட்டும் நினைக்காத, இது எல்லாமே ஜஸ்ட் சின்ன விஷயம்தான், எங்க நீ மாட்டிப்பியோன்னு என் ஃப்ரெண்டை வச்சு என்னோட ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிருக்க, அதுக்காக நீ நல்லவனெல்லாம் நம்ப மாட்ட அப்படின்னுட்டு வளமு போல ரேவதி சத்தம் போட்டுடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மாயா வந்து, நம்ம போட்ட திட்டம் வந்து இப்படி சொதப்பிட்டே, இப்ப என்ன பண்ணலாம், இவனை எப்படியாச்சும் கார்த்திக்ட அசிங்கப்படுத்தியே ஆகணும் அப்படின்னுட்டு மாயா வந்து அடுத்தடுத்த திட்டங்கள் போட ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருடா, நீ இங்கிருந்து ஹனிமூன் முடிச்சு போறியோ இல்லையோ, கண்டிப்பா உன் வாழ்க்கையே முடிச்சிரும், ரேவதியே நீ வேணாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு மகேஷை கல்யாணம் பண்ண போறேன்னு அவ வாயாலேயே கண்டிப்பா நான் சொல்ல வைப்பேன் அப்படின்னுட்டு மாயா வந்து அசிங்கமா திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாயா என்ன பண்றாங்கன்னா, எப்படியாச்சும் இந்த ராஜாவை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னுட்டு அவங்க ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி என்ன பண்றாங்கன்னா, எப்படியோ ரேவதி கொஞ்சம் கொஞ்சமா ராஜாவை ஏற்றுக்கொண்டு அவ வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி நிலைமையில தான் எப்படியாச்சும் அந்த மகேஷ் இங்கால மாயா இவங்க ரெண்டு பேர்ற வாயாலையும் ரேவதி கிட்ட உண்மையை சொல்ல வைக்கணும், அப்போதான் என் பொண்ணு வாழ்க்கையும் நிம்மதியா இருக்கும் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி என்ன பண்றாங்கன்னா மாயாவை பாக்குறதுக்காக மாயா வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா மாயாவை காணும். ஸோ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சாமுண்டீஸ்வரி போய் விசாரிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு டேட்ல போனா அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி கெஸ் பண்ணிடுறாங்க. அதே நாள்ல தானே நம்ம பொண்ணு மாப்பிள்ளையோ ஹனிமூன் போனாங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க ஏதாச்சும் குழப்பம் பண்றதுக்காக தான் மாயா கிளம்பிருப்பா. ஸோ கண்டிப்பா ஏற்காடுல தான் இந்த மாயாவும் இருப்பா, இதை விடவே கூடாது அப்படின்னுட்டு கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி ஏற்காடு கிளம்புவாங்க.
அங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து அதே ஹோட்டலில் தான் வந்து தங்கி இருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா மாயா, ரேவதி, Karthik 3 பேருக்கும் தெரியாமலே சாமுண்டீஸ்வரியும் மறைமுகமாக அந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணுவாங்க. ஏன்னா Karthik ரேவதி வாழ்க்கைக்கிடையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட வந்து இப்படி மாயாங்கிற பேரில் யாரோ தங்கியிருக்காங்களா அப்படின்னு போதும் அவங்களும் டீட்டெயில்ஸை சொல்லுவாங்க. ஸோ கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்படின்னா நீ இங்கே தான் இருக்கியா, உன்னை இங்கே ஓட விட்டு துரத்தி என் பொண்ணுக்கிட்டேயே உன் வாயால் உண்மையை சொல்ல வச்சுட்டு தாண்டி நான் இங்கேருந்து கிளம்புவான் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு திட்டம் போடுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சம்டைம் வந்து அது மிகப்பெரிய ஹோட்டல் ஆச்சு இல்லையா, அதனால அந்த ஹோட்டலுக்கு வந்து மிகப்பெரிய விஐபிலாம் வாரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி யாராச்சும் பெரிய பெரிய விஐபிகள் வந்தால் அந்த ஹோட்டலில் வந்து நம்ம கார்த்தியை வந்து பார்ப்பாங்க. ஸோ கார்த்தியை பார்த்ததும் எல்லாருமே வந்து செல்ஃபி எடுக்கிறதுன்னு கை கொடுக்கறது என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் எப்படியோ ரேவதிக்கு தெரிய வராது. அவங்க எப்படியும் ரூமில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் சாமுண்டீஸ்வரியும் மாயாவும் மறைஞ்சு நின்று பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னது ராஜாவுக்கும் இவ்வளோ பெரிய விஐபி எல்லாம் வந்து கை கொடுக்கறதுன்னு செல்ஃபி எடுக்கிறதுன்னு இருக்காங்களே, ஆமா Karthik இந்த ராஜாவுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரியும் மாயாவும் மறைஞ்சு நின்று பார்ப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா எங்க ரேவதி பார்த்துருவாங்களோங்கிற பயத்தில் உடனே Karthik வந்து சரி சார், ஏன்னா ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போக வேண்டியதாக இருக்குது, நீங்கள் உங்கள் மீட்டிங்காக ஆரம்பிங்க அப்படின்னதும் Karthik நீங்கள் எவ்வளோ பெரிய தொழில் அதிபர், அதுவும் இப்படி பட்டு வேஷ்டியில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும் சாமுண்டீஸ்வரி செம அதிர்ச்சி ஆகுவாங்க. எனது மிகப்பெரிய தொழில் அதிபராக இங்கே என்ன நடந்துட்டுருக்கு, யாரை வச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுவாங்க. சார் இது என்னோட சில பல சூழ்நிலைகளால் நான் இப்படி இருக்க வேண்டிய நிலையில இருக்கு, இது சம்மந்தமாக இங்கே வச்சு எதுவும் பேச வேணாம், அதனால நம்ம அப்புறமா பேசலாம் அப்படின்னது. ஓகே சார், நீங்கள் இவ்வளோ சொல்லும் போதும் நாங்கள் எதுக்கு இந்த விஷயத்தை கிளற போகிறோம் அப்படின்னுட்டு அவங்களும் பேச்சை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இது பார்த்த மாயாவும் சாமுண்டீஸ்வரியும் செம்மையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன இது, இவ சாதாரண ஒரு டிரைவருக்கு இவ்வளோ பெரிய விஐபிஎல் இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ உள்நோக்கம் இருக்கு அப்படின்னுட்டு அந்த விஐபிங்களை வந்து சாமுண்டீஸ்வரி மீட் பண்ணுவாங்க. வணக்கம் சார், ஆமாம் இப்போ நீங்கள் பேசிட்டு வாரீங்களே, ஆமாம் அவர் யாரு அப்படின்னு போது உடனே நம்ம கார்த்திக்கிட்ட பேசின அவங்க எல்லாருமே, என்ன மேடம் இவரை உங்களுக்கு தெரியாதா? கடவுளே, சென்னையிலேயே நம்பர் 1 பிஸ்னஸ் மேன், இவர் பேர் வந்து Karthik ராஜ் அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறதும், சார் என்ன சார் சொல்கிறீங்க, நான் நினைக்கிறேன் இவர் மாதிரி இருக்கிற இன்னொருத்தர் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னதும், மேடம் இவரை போல யாருமே இல்லை மேடம், அவர் தான் ராஜாவே அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுறதும், என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னதும் Karthik ஆரம்பத்தில் வாங்கின அவார்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு வீடியோவில் இருக்கும், அதில் வந்து காமிப்பாங்க பாருங்க மேடம், இவங்க ஒரே ஒரு முதலாளி, அதுவும் அவங்களுக்குன்னு எவ்வளோ பெரிய கம்பெனிலாம் இருக்குது தெரியுமா, வாரிசே அவர் தான் மேடம், பாருங்க இவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு காட்டும்போது சாமுண்டீஸ்வரிக்கு இடி விழுந்த மாதிரி போயிடும். என்ன இங்கே நடந்துட்டுருக்கு, அப்போ இவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருக்கிற இந்த ராஜா எதுக்காக நம்ம வீட்டுக்கு டிரைவராக வரணும், ஐயோ ஒன்றும் புரியலையே அப்படின்னு போது இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி கண்டிப்பாக Karthik யார் என்கிற விஷயத்த வந்து கிளற ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்படியோ கண்டுபிடிச்சிருவாங்க Karthik வந்து தன்னோட அண்ணி அபிராமியோட பையன்தான் அப்படின்னு.